தமிழுக்கும் தமிழனுக்கும் வணக்கம். ஒரு மனிதன் ஒரு முழுமையான வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ்வதற்கான ஒரு முழு பாடத்திட்டத்தை பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நம் முன்னோர்களால் உருவாக்கப்பட்டிருந்தது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஒரு மனிதனை சாதாரண நிலையில் இருந்து அவனுடைய ஆற்றலின் உச்சத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய அறுபத்தி நான்கு திறன்களுடைய தொகுப்பாக ஒன்று இருக்கிறது. இது வெறும் கற்பனை மட்டுமல்ல, இது நம் முன்னோர்கள் நமக்கு விட்டு சென்ற ஒரு மாபெரும் மரபு செல்வம். அதுதான் Aayakalaigal அறுபத்தி நான்கு. எழுத்து, இசை, போர்க்கலை முதல் வானில் பறப்பது கூடுவிட்டு கூடுபாய்வது வரை மனிதன் அடைய நினைக்கும் ஒவ்வொரு லட்சியத்தையும் ஒரு கலையாக சொல்லி இருக்கிறார்கள். இந்த அறுபத்தி நாலு கலையும் தெரிஞ்சு நான் என்னப்பா பண்ண போறேன் என்ற கேள்வி உங்களுக்குள் வரலாம். இங்கே நான் சொல்ல போகின்ற ஒவ்வொரு கலையையும் நுட்பமாக கேளுங்கள். இதில் ஏதாவது கண்டிப்பாக ஒரு கலை உங்களுக்கு இருக்கும். அது இயற்கையாகவோ அல்லது நீங்களே மேம்படுத்தி கூட அந்த கலையை வளர்த்திருக்கலாம். ஆக இந்த அறுபத்தி நான்கு கலைகளும் ஒருவனுக்கு தெரிந்திருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. ஆனால் ஏதாவது ஒரு ஐந்தோ பத்தோ தெரிந்திருந்தால் உங்களுடைய வாழ்க்கையை கண்டிப்பாக உங்களால் மேம்படுத்த முடியும். உங்களுடைய இலக்கை உங்களால் கண்டுபிடிக்க முடியும். அதற்காகவே இந்த பதிவை நீங்கள் பார்க்கலாம். அதற்கு முன்பு நம் deep talks tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து உங்கள் ஆதரவை தாருங்கள். நான் deep talks deepan. ஆய கலைகள் அறுபத்தி நான்கினையும் ஏய உணர்விக்கும் எண்ணம்மை தூய உரிபளிங்கு போல்வாள் என் உள்ளத்தின் உள்ளே இருபளிங்கு வாராது இடர். கம்பர் இந்த பாடலில் கல்வி கடவுளான சரஸ்வதியை போற்றி அவளே இந்த அறுபத்தி நான்கு கலைகளுக்கும் ஆதாரம் என்கிறார். அதேபோல் சித்தர் மரபின் தலைசிறந்த நூலான திருமந்திரத்தில் திருமூலர் இந்த அறுபத்தி நான்கு கலைகளை எட்டெட்டு உயர்கலை என்று குறிப்பிடுகிறார். ஒத்தனல் அங்கியது எட்டெட்டு உயர்கலை அத்திரன் நின்றமை ஆய்ந்து கொள்வீரே. இந்த வரிகள் மூலமாக இந்த கலைகள் வெறும் உலகியல் திறன்கள் மட்டுமல்ல, அவை ஆன்மீக வளர்ச்சிக்கும் மெய்யுணர்வை அடைவதற்கும் உரிய உயர்ந்த படிகள் என்பதை இவர் குறிப்பிட்டிருக்கிறார். எட்டெட்டு உயர்கலை என்பது அறுபத்தி நான்கு கலைகளை குறிக்கிறது. மேலும் சங்ககால தமிழ் இலக்கியங்களில் கலைகளை பற்றிய பல்வேறு குறிப்புகள் ஆங்காங்கே இருக்கிறது. சிலப்பதிகாரத்தில் கூட மாதவி ஆடிய பதினோரு விதமான வித்தியாசமான நடன கலையை பற்றி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இவ்வாறான பல்வேறு கலைகள் இந்த அறுபத்தி நான்கு ஆய கலைகளுக்குள் தான் வருகிறது. ஆக இந்த அறுபத்தி நான்கு ஆய கலைகளில் நான் இதை இந்த கலைகளுடைய தன்மைக்கு ஏற்ப ஆறு பகுதியாக இங்கு பிரித்திருக்கிறேன். ஒன்று, அறிவுசார் மற்றும் மொழிச்சார் கலைகள். இரண்டாவது, நுண்கலைகள் மற்றும் நிகழ்த்து கலைகள், மூன்றாவது போர்க்கலைகள் மற்றும் அரச தந்திரங்கள், நான்காவது அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கலைகள், ஐந்தாவது வாழ்வியல் மற்றும் சமூக கலைகள், ஆறாவது ஆழ்நிலை மற்றும் மாயக்கலைகள். அறுபத்தி நான்கு கலைகளும் இந்த ஆறு பிரிவிற்குள் நான் வைத்திருக்கிறேன். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக நம் முன்னோர்களால் கொடுக்கப்பட்ட இந்த அறுபத்தி நான்கு கலைகளை இங்கே நீங்கள் தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். ஒன்றாம் பகுதியான அறிவுசார் மற்றும் மொழிச்சார் கலைகளுக்குள்ளே பதினைந்து கலைகள் இருக்கின்றன. முதலாவது எழுத்திலக்கணம். மொழியின் அடிப்படை எழுத்துக்களுடைய வடிவம், ஒலிப்பு முறை மற்றும் இலக்கணத்தை அறிவது. இரண்டாவது எழுத்தாற்றல், அதாவது பிழையின்றி அழகாகவும் தெளிவாகவும் எழுதும் திறன். மூன்றாவது கணிதம், எண்களை பற்றியும் அதன் செயல்பாடுகள் பற்றியும் அறியும் அந்த அறிவியல். நான்காவது மறைநூல், ஒரு சமூகத்தின் தத்துவ ஆன்மீக அடிப்படைகளை விளக்கும் புனித நூல்களை கற்பிக்கும் அறிவு. ஐந்து தொன்மம், பண்டைய கதைகள், மரபு வழி செய்திகள் மற்றும் புராணங்களை பற்றிய அறிவு. ஆறு இலக்கணம், ஒரு மொழியை செம்மையாக பேசவும் எழுதவும் உதவும் விதிகளை பற்றிய அறிவு. ஏழாவது நயநூல், சமூகத்தில் ஒரு தனி மனிதன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை வரையறுக்கும் சட்டம் மற்றும் நீதி விதிகள். எட்டாவது கணியம், கோள்களுடைய இயக்கத்தை அடிப்படையாக கொண்டு எதிர்கால நிகழ்வுகளை கணிக்கும் ஒரு கலை. ஒன்பதாவது அறநூல், ஒரு மனிதனின் கடமைகள், பொறுப்புகள் மற்றும் அறநெறிகளை பற்றிய அறிவு. பத்தாவது யோக சாஸ்திரம், உடல், உள்ளம் மற்றும் ஆன்மாவை ஒன்றிணைத்து அதன் மூலம் உயர்நிலையை அடையும் கலை. பதினொன்றாவது மந்திர நூல், ஒலி அதிர்வுகளை பயன்படுத்தி குறிப்பிட்ட விளைவுகளை ஏற்படுத்தும் ஆற்றல் பற்றிய அறிவு. பன்னிரெண்டாவது சகுன சாஸ்திரம், இயற்கையில் நிகழும் சகுனங்களை கொண்டு வரவிருக்கும் நன்மை தீமைகளை கணிக்கும் ஒரு கலை. பதிமூன்றாவது இதிகாசம், மாபெரும் வீர காவியங்கள் மற்றும் அவற்றின் தத்துவங்களை பற்றிய அறிவு. பதினான்காவது காவியம், கற்பனை வளத்துடன் கவிதைகள் மற்றும் காவியங்களை இயற்றும் ஒரு கலை, ஒரு திறன். பதினைந்தாவது அலங்காரம், பேச்சையும் எழுத்தையும் சொல் மற்றும் பொருள் அணிகளை கொண்டு அழகுபடுத்தும் ஒரு கலை. அடுத்து இரண்டாம் பகுதியில் மனிதனுடைய அழகியல் உணர்வுகளையும் படைப்பாற்றலையும் வெளிப்படுத்தும் நுண்கலைகள் மற்றும் நிகழ்த்துக்கலைகள் தொகுப்பு. இதில் பதினாறாவது கலையாக மதுரமொழிவு, கேட்பவர் விரும்பும் வண்ணம் இனிமையாகவும் கவர்ச்சியாகவும் பேசும் திறன். பதினேழு நாடகம், கதை, நடிப்பு, இசை, நடனம் ஆகியவற்றின் மூலம் ஒரு கதையை மேடையில் நிகழ்த்தி காட்டும் கலை. பதினெட்டாவது நடம், உடல் அசைவுகளின் மூலம் உணர்ச்சிகளையும் கதைகளையும் வெளிப்படுத்தும் ஆடற்கலை. எடுத்துக்காட்டாக சிலப்பதிகாரத்தில் மாதவி ஆடிய பதினோரு வகை கூத்துகள். பத்தொன்பதாவது ஒலிநுட்ப அறிவு, அதாவது இசையின் ஏழு சுரங்கள், அவற்றின் வேறுபாடுகள் மற்றும் ஒலிநுட்பங்களை பற்றிய ஆழமான அறிவு.
அடுத்து இருபதாவது யாழ், நரம்பு கருவிகளை மீட்டி இசையெழுப்பும் ஒரு கலை. இருபத்தி ஒன்றாவது குழல், புல்லாங்குழல் போன்ற துளைக்கருவிகளை வாசிக்கும் கலை. இருபத்தி ரெண்டு மதங்கம், மத்தளம் போன்ற தோல் கருவிகளை தட்டி தாளம் எழுப்பும் கலை. இருபத்தி மூன்றாவது தாளம், இசைக்கு அடிப்படையான கால அளவை சரியாக பின்பற்றும் ஒரு கலை இது. அடுத்து மூன்றாம் பகுதியில் ஒரு நாட்டையும் மக்களையும் பாதுகாக்க தேவையான போர் திறன்கள் மற்றும் ஆளுமை பண்புகளை குறிக்கும் போர்க்கலைகள் மற்றும் அரச தந்திரம் பகுதி. இதில் இருபத்தி நான்காவதாக விற்பயிற்சி, அதாவது வில் மற்றும் அம்புகளை திறமையாக பயன்படுத்தும் கலை. இருபத்தி ஐந்தாவது பொன்னோட்டம், அதாவது தங்கத்தின் தரத்தை சோதித்து அறியும் ஒரு கலை. இருபத்தி ஆறாவது தேர் பயிற்சி, போர்க்களத்தில் தேரை திறமையாக செலுத்தும் பயிற்சி. இருபத்தி ஏழாவது யானை ஏற்றம், யானைகளை அடக்கி அதன் மீது ஏறி செல்லும் கலை. இருபத்தி எட்டாவது குதிரை ஏற்றம், குதிரைகளை அடக்கி சவாரி செய்யும் கலை. அடுத்து மணிநோட்டம், அதாவது நவரத்னங்களுடைய தரம், மதிப்பு மற்றும் தன்மைகளை அறியும் கலை இது. முப்பதாவது பூமி பரீட்சை, மண்ணியல் என்று சொல்லலாம். ஒரு நிலத்தின் தன்மையை ஆராய்ந்து அது எதற்கு பயன்படும், அதாவது விவசாயத்திற்கா வீடு கட்டவா என்பதை கண்டறியும் ஒரு அறிவு. முப்பத்தி ஒன்றாவது போர் பயிற்சி, வாள் போர் கேடயம் பயன்படுத்தி ஒட்டுமொத்த போர்க்கள பயிற்சி இது குறிக்கிறது. முப்பத்தி இரண்டாவது மல்யுத்தம், ஆயுதங்கள் இல்லாமல் உடல் வலிமையால் எதிரியை வீழ்த்தும் கலை. அடுத்த நான்காவது பகுதியில் உலகியல் வாழ்விற்கு தேவையான அறிவியல், பொறியியல் மற்றும் மருத்துவ திறன்களை கொண்ட அறிவியல் தொழில்நுட்ப கலைகள் தொகுப்பு. இதில் முப்பத்தி மூன்றாவதாக சிற்ப சாஸ்திரம், கல், மரம், உலோகம் போன்றவற்றில் உருவங்களை செதுக்கும் கலை, எடுத்துக்காட்டாக மாமல்லபுரம் சிற்பங்கள். முப்பத்தி நான்காவதாக மருத்துவ நூல், மூலிகைகள் மற்றும் பிற பொருட்களை கொண்டு நோய்களை குணப்படுத்தும் கலை. முப்பத்தி ஐந்து உருவ சாஸ்திரம், அதாவது மனித உடலுடைய அங்க அடையாளங்களை கொண்டு ஒருவருடைய குணாதிசயங்களை கணிக்கும் சாமுத்திரிகா லட்சண கலை இது. அடுத்து முப்பத்தி ஆறு ரசவாதம், சாதாரண உலோகங்களை சில மூலிகைகள் மற்றும் வேதிப்பொருட்கள் மூலம் தங்கமாக மாற்றும் ரசவாத கலை. முப்பத்தி ஏழு நாடி பயிற்சி, ஒருவருடைய நாடி துடிப்பை வைத்து அவருக்கு என்ன நோய் என்பதை கண்டறியும் சித்த மருத்துவ கலை இது. முப்பத்தி எட்டாவது காருடம், பாம்புகடி போன்ற நஞ்சுகளை மந்திரம் மற்றும் மூலிகைகளால் முறிக்கும் கலை இது. அடுத்த ஐந்தாவது பகுதியில் சமூகத்தின் இணக்கமாக வாழ்வதற்கும் வாழ்க்கையை வளப்படுத்திக் கொள்வதற்கும் தேவையான கலைகளான வாழ்வியல் மற்றும் சமூக கலைகள். இதில் முப்பத்தி ஒன்பதாவதாக கவர்ச்சி வருகிறது. அதாவது தன் தோற்றம், பேச்சு, செயலால் பிறரை தன்வயப்படுத்தும் கலை. நாற்பதாவதாக ஓட்டுகை, இது தீய சக்திகளையும் தீய எண்ணங்களையும் மந்திரங்கள் மூலம் விரட்டும் கலை. நாற்பத்தி ஒன்று நட்பு பிரிவு, அதாவது சூழ்ச்சியின் மூலம் நண்பர்களுக்குள் பகையை உண்டாக்கும் கலை. நாற்பத்தி இரண்டாவது மதன சாஸ்திரம், காமநூல் என்று சொல்வார்கள். இன்பமான இல்லற வாழ்க்கைக்கு தேவையான அறிவை வழங்கும் கலை. நாற்பத்தி மூன்று மயக்கு நூல், அதாவது பிறரை தன் விருப்பத்திற்கு இணங்க வைக்கும் கலை. நாற்பத்தி நான்காவது வசியம், ஒரு குறிப்பிட்ட நபரை தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரும் கலை. நாற்பத்தி ஐந்தாவது இன்னிசை பயிற்சி, அதாவது தெய்வீகமான இசையை பாடி பிறரை மயக்கும் கலை. நாற்பத்தி ஆறாவது பிற உயிர் மொழி அறிகை, அதாவது பறவைகள், விலங்குகள் போன்ற பிற உயிரினங்களுடைய மொழியை புரிந்து கொள்ளும் திறன். நாற்பத்தி ஏழாவது மகிழுருத்தம், அதாவது சோகமாக இருப்பவர்களை கூட தன் பேச்சால் உற்சாகப்படுத்தி மகிழ்விக்கும் கலை. நாற்பத்தி எட்டாவது இழப்பறிகை, அதாவது காணாமல் போன பொருளை கண்டறியும் ஒரு திறன். நாற்பத்தி ஒன்பதாவது மறைத்ததை அறிதல், அதாவது கையில் மறைத்து வைத்திருக்கும் பொருளை சரியாக சொல்லும் கலை. இதுவரை உங்களுக்கு நாற்பத்தி ஒன்பது கலை தெரிந்திருக்கும். அடுத்து இயற்கையின் வழியாக மனித ஆற்றலுடைய உச்சத்தை அடைய உதவும் சித்த கலைகள், ஆழ்நிலை மற்றும் மாயக்கலைகள் பகுதி ஆறு. இப்பொழுது சொல்லப்போகும் கலைகள் எல்லாம் சித்தர்களுக்கு மட்டுமே இருக்கின்ற கலைகள். ஐம்பதாவது வான் புகுவு, அதாவது ஆகாயத்தில் தன்னை மறைத்து கொள்ளும் கலை. ஐம்பத்தி ஒன்று வான் செலவு, அதாவது ஆகாயத்தில் பறந்து அல்லது நடந்து செல்லும் ஒரு ஆற்றல். ஐம்பத்தி இரண்டு கூடு விட்டு கூடுபாய்தல், அதாவது தன் உயிரை மற்றொரு உடலுக்குள் செலுத்தும் கலை. ஐம்பத்தி மூன்றாவது தன்னூர் கரத்தல், அதாவது பிறர் கண்களுக்கு தெரியாமல் தன் உருவத்தை மறைக்கும் கலை. ஐம்பத்தி நான்காவது மாய செய்கை, இந்திரசாலம் என்று சொல்வார்கள். கண்கட்டு வித்தைகள் மற்றும் மாயாஜாலங்கள் செய்யும் ஒரு கலை, மேஜிக் மாதிரி. ஐம்பத்தி ஐந்து பெருமாய செய்கை, அதாவது ஒரே நேரத்தில் பல இடங்களில் தோன்றுவது போன்ற பெரிய மாய வித்தை இது. ஐம்பத்தி ஆறாவது அடற்கட்டு, நெருப்பின் சுடும் தன்மையை கட்டுப்படுத்தும் ஆற்றல் கலை இது. ஐம்பத்தி ஏழு நீர்க்கட்டு, அதாவது நீரின் மேல் நடப்பது, நீருக்குள் பல மணி நேரம் இருப்பது போன்ற செயல்களால் நீரை கட்டுப்படுத்தும் ஒரு ஆற்றல். ஐம்பத்தி எட்டாவது வழிக்கட்டு, புயல், காற்று போன்றவற்றை தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வரும் ஆற்றல். ஐம்பத்தி ஒன்பது கண்கட்டு, பார்ப்பவர்களுடைய பார்வையை திசை திருப்பும் கலை. அறுபதாவது நாவுக்கட்டு, பிறரை பேச விடாமல் அவர்களுடைய நாவை கட்டுப்படுத்தும் ஒரு கலை. அறுபத்தி ஒன்றாவது விந்துக்கட்டு, யோக பயிற்சியால் விந்து சக்தியை சேமித்து ஆற்றலை அதிகரிக்கும் கலை. அறுபத்தி இரண்டாவது புதையற்கட்டு, அதாவது புதையலை பிறர் அணுக முடியாதபடி காக்கும் ஒரு கலை. அடுத்து அறுபத்தி மூன்று வாட்கட்டு, தன்னை நோக்கி வரும் வாளை மந்திரத்தால் செயலற்றதாக மாற்றும் ஒரு கலை. அடுத்து இறுதியாக அறுபத்தி நான்கு சூனியம், தீய நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படும் ஒரு வகை மந்திரக்கலை.
ஆக இவ்வாறு இந்த அறுபத்தி நான்கு கலைகளை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளும் பொழுது கண்டிப்பாக நம் முன்னோர்களுடைய அறிவை கண்டு நீங்கள் வியந்து போயிருப்பீர்கள். ஏனென்றால் எனக்கு எந்த கலை வரும், எந்த கலை இருக்கிறது என்று தெரியாமல் இருப்பவர்களுக்கு இத்தனை கலைகளை தெரிந்து கொள்ளும் பொழுது இதில் ஏதாவது ஒன்றில் அவர்கள் அதிக தேர்ச்சி பெற்று அந்த கலையின் அடையாளமாக மாறலாம். இதில் உள்ள பல கலைகள், குறிப்பாக ஆழ்நிலை கலைகள், இன்று நம்மால் கற்பனை செய்ய முடியாதவையாக இருக்கலாம். ஆனால் இந்த கலைகள் உண்மையா பொய்யா என்ற விவாதத்தை கடந்து நாம் கற்க வேண்டிய முக்கியமான பாடம் ஒன்று இருக்கிறது. நம் முன்னோர்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு செயலையும் ஒரு கலையாக பார்த்தார்கள். ஒவ்வொன்றிலும் முழுமையை அடைய விரும்பினார்கள். அறிவின் மீதும் திறமையின் மீதும் தீராத காதலும் தாகமும் கொண்டிருந்தார்கள். அந்த தேடலின் விளைவாகவே இந்த அறுபத்தி நான்கு கலைகளுடைய தொகுப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. இன்று நாம் இந்த அறுபத்தி நான்கு கலைகளையும் கற்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அந்த தேடல் என்ற உணர்வை நம்மை நாமே செதுக்கிக் கொள்ள வேண்டும் என்ற உத்வேகத்தை நாம் ஒவ்வொருவரும் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். நீங்கள் வேலை செய்யும் எந்த துறையாக இருந்தாலும் அதில் உங்களுடைய முத்திரையை பதியுங்கள். அதை ஒரு கலையாக மாற்றுங்கள். அதுவே நாம் நம்முடைய முன்னோர்களுக்கு செலுத்தும் ஒரு உண்மையான மரியாதை. அறிவை தேடுங்கள், திறமையை வளர்த்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் கற்றல் மட்டும்தான் மனிதனை முழுமையாக்கும் ஒரு உன்னத கலை. ஆக இந்த அறுபத்தி நான்கு கலைகளில் உங்களுக்கு எந்த கலை சிறப்பாக வரும், எந்த கலையில் நீங்கள் சிறப்பாக இருக்கிறீர்கள் என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதை நாங்களும் தெரிந்து கொள்கிறோம். இந்த தகவல் தேவைப்படும் உங்கள் நண்பர்களுக்கு இந்த பதிவை பகிருங்கள். இது போல பல சுவாரஸ்யமான வரலாற்றை தெரிந்து கொள்ள நம் deep talks tamil சேனலை பாருங்கள். பல சுவாரஸ்யமான கதைகளை கேட்பதற்காக deep talks Tamil audio books மற்றும் ஐஎன்கே இரவு நேர கதைகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து உங்கள் ஆதரவை தாருங்கள். நான் deep talks deepan.